வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. இன்று ஆகஸ்ட் 15, 2024, 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சிதம்பரம் நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற தலைவர் திரு KRG Senthilkumar அவர்கள் மற்றும் நகராட்சி ஆணையர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார்கள். சிதம்பரம் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற 78வது சுதந்திர தினம் விழாவில் நகரமன்ற துணைத் தலைவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் திரு ராஜா அவர்கள் மற்றும் திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் திரு ஜேம்ஸ் விஜயராகவன் அவர்கள், திரு அப்பு சந்திரசேகரன் அவர்கள், திரு ARC மணி அவர்கள், திரு அசோகன் அவர்கள், திரு அருள் அவர்கள், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு மக்கீன் அவர்கள் மற்றும் அனைத்து நகரமன்ற உறுப்பினர்களும் சிதம்பரம் நகராட்சி அலுவலர்களும் ஊழியர்களும் சிதம்பரம் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற 78வது சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டனர். முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்டு பிறகு சிதம்பரம் நகரமன்ற தலைவர் திரு KRG Senthilkumar அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார்கள். பின்னர் நகரமன்ற துணைத் தலைவர், நகராட்சி ஆணையர் அவர்கள், அனைத்து நகரமன்ற உறுப்பினர்களும் தேசிய கொடியை வணங்கி மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் சிதம்பரம் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற 78வது சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனுக்கே, தமிழனுக்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
நகரமன்றத்தின் சார்பில் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தலைவர், நகரமன்ற தலைவர் திரு KRS அவர்கள் தற்பொழுது இந்த தேசிய கொடிகளை ஏற்றி வைக்கிறார்கள். தெய்வ பக்தியும் தேசபக்தியும் கொண்டிருக்கின்ற ஒரு மகத்தான தேசிய திருநாட்டின் கொடியை, சுதந்திர தின கொடியை நம்முடைய அன்பு தலைவர் அவர்களுடைய திருக்கரங்களாலே இதை ஏற்றி வைக்கப்படுகிறது. அவ்வளவுதான். அப்படியே வாங்க.
Flag salute.
கொடிக்கு வணக்கம்.
தொடர்ந்து சிதம்பரம் நகரமன்ற தலைவர் திரு KRG Senthilkumar அவர்கள், நகராட்சி ஆணையர் அவர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் நகராட்சி அலுவலகத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு.